பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்காக எனக்காக பிதாவினுடைய வலது பாரிசத்திலே அவர் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் தான் இன்றைக்கு நம்முடைய இருதயங்களிலே தங்கி இருக்கிறார். இந்த இருதயமாகிய ஆலயத்தில் வாசம் பண்ணுகிறது பரிசுத்த ஆவியானவர் தான். ஆகவே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்நானத்தை பெற்றிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் கட்டாயம் நமக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவர் மூலமாகத்தான் தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்படுகிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும், அதற்காக ஜெபிக்கணும், அதுக்காக தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி நமக்குள்ள தம்முடைய வல்லமையை அனுப்புகிறது வரையிலும் அவருடைய சமூகத்திலே பொறுமையோடு கூட இருக்க வேண்டும். என்னை பரிசுத்தப்படுத்தும், என் சிந்தனைகளை பரிசுத்தப்படுத்தும், என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும் என்று ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுத்து இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள இறங்கி வருகிற போதுதான் அந்த மனிதனுக்குள்ள பலன் வருகிறது, அந்த மனிதனுக்குள்ள ஆவிக்குரிய கனிகள் வருகிறது, அந்த மனிதன் இந்த பூமியில சாட்சியாக மாற முடியும். பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது. இயேசு வாழ்ந்த காலத்திலும் சொன்னார், என்னையன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொன்னார். அதே போல பரிசுத்த ஆவியானவர் இந்த கடைசி நாட்களிலே எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது அவசியம். இன்றைக்கு பலரும் பல விதங்களிலே இன்றைக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் உண்டு, அந்நிய பாஷை பேசக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. இந்த இடத்துல தான் அந்நிய பாஷை பேசணும், இந்த இடத்துல பேசக்கூடாது, இத்தனை பேர் தான் பேசணும், இப்படியெல்லாம் பல விதமாக பேசி இன்றைக்கு ஜனங்களை குழப்புகிறவர்களாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையை பேசி ஒரு மனிதன் கர்த்தருக்குள் பலப்படுகிறான் என்பது அவனுடைய தனிப்பட்ட அனுபவம். அந்த பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி தேவனுடைய கிருபையில வளருகிறவர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அருமை தெரியும். வெளியே இருந்து பார்க்கிறவர்களுக்கு, சும்மா ஏதோ ஒரு செய்தியை கேட்டுக்கொண்டு தன்னுடைய மனம் போன போக்கில் பேசுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை பற்றியோ அவருடைய நிறைவை பற்றியோ தெரியாது. தேவ ஆவியானவர் உங்களுடைய இருதயங்களிலே ஊற்றப்படுகிற போதுதான் அந்த மெய்யான சமாதானம் உங்களுக்குள்ள வருகிறது நீங்கள் உணர முடியும். உங்க உள்ளான மனுஷனுக்குள்ள ஒரு பலன் வருகிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் சோர்ந்து போகிற போது உங்களுக்குள்ள இருந்து ஆவியானவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறது தெரியும். உங்களுக்காக சில வழிகளையும் வாசல்களையும் அவர் திறக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் அவசியமாக இருக்கிறது. அதற்காக தேவ சமூகத்தில் உபவாசம் இருங்க, அதுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் கேளுங்க, உங்களுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் உடைத்து ஊற்றுங்க. ஆவியானவரே எனக்குள் வாரும் என்று சொல்லி கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துவிட்டால் நீங்கள் புது பலன் அடைவீர்கள். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வருகிற போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். உண்மையான பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உங்களுக்குள்ள ஊற்றப்பட்டால் நீங்கள் நிச்சயமாக பலனடைவீர்கள். நீங்கள் எந்த இடத்திலும் சாட்சியாக இருப்பீர்கள். இதுதான் பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு.
அதை முதலாவது ஒரு தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவிக்குள்ளாக நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி தேவனுடைய மகத்துவங்களை பேசி சந்தோஷப்படுகிறது ரொம்ப நல்ல காரியம். ஆனா அதே நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் வருகிற இடத்துல சாட்சி உண்டு. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன் கட்டாயம் தன் குடும்பத்துல சாட்சியா இருக்கணும், தன்னுடைய சமுதாயத்துல சாட்சியா இருக்கணும், வேலை செய்கிற இடத்துல சாட்சியா இருக்கணும். மற்ற ஜனங்களை பார்க்கிலும் ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்ளணும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவங்க, அபிஷேகத்தை பெறாதவங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை மற்ற ஜனங்கள் பார்க்கணும். வேத புத்தகத்தில் நம்ம பார்க்கிற எல்லா பரிசுத்தவான்களிடத்திலும் அந்த வித்தியாசத்தை பார்த்தார்கள். ஒரு யோசேப்பாக இருக்கட்டும், ஒரு தானியேலாக இருக்கட்டும், ஒரு காலேபாக இருக்கட்டும், யோசுவாவாக இருக்கட்டும், இவர்கள் வேறே ஆவி உள்ளவர்கள். இவர்களுக்குள்ளே விசேஷித்த தேவனுடைய ஆவி இருக்கிறது என்று சொல்லி மற்றவர்கள் சொன்னார்கள். அதுதான் தேவ ஆவியானவருடைய நிறைவு. அது பழைய ஏற்பாடாக இருந்தாலும் புதிய ஏற்பாட்டினுடைய நிருபங்களில, புதிய ஏற்பாட்டினுடைய சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பரிசுத்தவான்களாக இருந்தாலும் தேவ ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் அவர்கள் வைக்கப்பட்டிருந்த இடத்துல சாட்சியாகத்தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைய நாட்களிலே அப்படிப்பட்ட சாட்சிகள் இல்லை. அதனால் அநேக மனிதர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறதே இல்லை, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வருகிற போது பலன் வருகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வருகிற போது நம்ம சாட்சியாக மாறிவிடுகிறோம், வாழ்க்கை மாறிவிடுகிறது. அந்த முந்தின வாழ்க்கைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசத்தை மற்ற ஜனங்கள் பார்க்கிறார்கள். பரிசுத்தவான்களிடத்திலே பார்த்தார்கள். பைபிளில் பார்க்கிற எல்லா தேவ மனிதரிடத்திலும் இப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த சாட்சி அவங்களுக்குள்ள இருந்தது. அதற்கு பிறகுதான் அவர்களை கொண்டு கர்த்தர் கிரியை செய்தார். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிறேன், நானும் தேவனுடைய பிள்ளைதான் என்று சொன்னாலும் அதற்கு ஏற்ற கிரியைகள் இல்லை, அதற்கு ஏற்ற கனிகள் இல்லை, அதற்கேற்ற வார்த்தை கூட இல்லை. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார்கள், மற்றவருடைய மனது புண்படாமல் பேசக்கூட தெரியல. எந்த வார்த்தையை பேசணும், எந்த வார்த்தையை பேசக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதுவுமே தெரியலை. ஆனால் பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தியின் ஆவியானவர். அவருக்கு தெரியும் எந்த இடத்துல பேசணும், எப்படி பேசணும், என்ன செய்யணும். இந்த ஒரு சரியான ஒரு அடிப்படையான அறிவு கூட இல்லாத ஒரு மனிதர்களுக்குள்ள ஆவியானவர் எப்படி வாசம் பண்ண முடியும்? அந்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியானவரை தங்களுக்குள் பெற்றுக்கொண்டு அந்த ஆவியான தேவனை துக்கப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நீங்கள் அப்படி பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறவர்களாக இருந்தால் வார்த்தையிலும் செயலிலும் எல்லா காரியத்திலும் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அப்பந்தான் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இந்த பரிசுத்த ஆவியானவர் எதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார்? நீங்களும் நானும் வெட்கப்பட்டு போய்விடக்கூடாது. இந்த உலகத்துல பாவ சோதனைகள் உண்டு. இந்த உலகத்துல சில பொல்லாத ஆவிகளுடைய போராட்டங்கள் நமக்கு விரோதமாய் உண்டு. இந்த இடங்களிலே நீங்களும் நானும் வெட்கப்பட்டு போகாம இருப்பதற்காகத்தான் ஒரு புதிய ஒரு பலம், ஒரு புதிய ஒரு வல்லமையாக ஆவியானவரை நமக்கு இயேசு கிறிஸ்து தந்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவரை கொண்டுதான் உலகத்தின் கிரியைகளையும் பாவத்தையும் சாபத்தையும் நீங்கள் மேற்கொள்ள முடியும்.
அந்த ஆவியானவருடைய வல்லமை ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தாது. எந்த இடத்திலும் கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்தி கொண்டே தான் இருப்பார்.